யோவேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தை. சீயோனின் பிள்ளைகளே, அகமகிழுங்கள் என்ற மகிழ்ச்சியின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் மீட்பரே, உமது பிள்ளைகளை மகிழ்ச்சியின் தைலத்தால் அபிஷேகம் செய்வீராக. உள்ளத்தில் பெருமகிழ்ச்சியும் பேருவகையும் கிடைக்க பண்ணுவீராக. என்றென்று மகிழ்ந்திருக்கும்படியாக உம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அனைத்து விதமான நலன்களையும் பொழிந்து நிறைவடையச் செய்வீராக. வாழ்க்கையின் வளங்களால் நிரப்பி உம்முடைய தெய்வீக மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.